மகளிர் தினத்தையொட்டி முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடு கோரிக்கை வலியுறுத்தி கல்லூரி மாணவிகள் வரைந்த ஆறாயிரம் சதுரடி கோலம் பார்வையாளர்களுக்கு பிரமிப்பை ஏற்படுத்தியது. மகளிர் தினம் கொண்டாடப்படுவதை ஒட்டி சேலம் அம்மாப்பேட்டை பகுதியில் உள்ள தனியார் மகளிர் பொறியியல் கல்லூரியில் கோலப் போட்டிகள் நடைபெற்றன. கல்லூரி வளாகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஆயிரத்து நூறு கிலோ உப்பு மற்றும் முன்னூறு கிலோ எடையுள்ள நீலம், சிவப்பு, கருப்பு வண்ண கோலப்பொடிகளையும் பயன்படுத்தி மாணவிகள் பிரம்மாண்ட கோலத்தை வரைந்தனர். அதில் முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீட்டை வலியுறுத்தும் வகையில் வாசகங்களை எழுதியிருந்தனர்.
அவர் ஒன்று எடுத்துட்டாருன்னா எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் கிளாஸ் போயிடும்.
நீங்க வந்து கோலத்தை பாக்குற மாதிரி நிக்கணும். என்ன நிக்காதீங்க. இந்த ரெண்டு சைடு இருக்கீங்க இல்லையா, ரைட் லெஃப்ட் சைடு இருக்கீங்க இல்லையா, அவங்க வந்து கோலத்தை பார்த்த மாதிரி நில்லுங்கம்மா, வரிசையா நில்லுங்க. ஸ்டூடெண்ட்ஸ்லாம் கொஞ்சம் சீக்கிரமா போங்க.
உமன்ஸ்க்காக நாங்கள் தேர்ட்டி த்ரீ பர்சன்டேஜ் கவர்மெண்ட் கொடுத்துருக்குற அது வந்துட்டு எங்களுக்கு போதாது, இன்னும் அதிகமாக கொடுக்கணும். ஏன்னா எந்த எல்லா ஃபீல்ட்ஸ்லேயும் வந்துட்டு உமன்ஸ் இருக்காங்க. ஸோ மோரோவர் வந்துட்டு ஜென்ஸ்க்கும் பீட் பண்ணுற அளவுக்கு உமன்ஸ் வளர்ந்துட்டு வராங்க. ஸோ அவங்களுக்கு தகுந்த மாதிரியான எல்லா ஃபெசிலிட்டிஸும் கவர்மெண்ட் வழங்கணும் அப்படின்றதுக்காக தான் மோட்டிவே. இதில் இங்கே சேலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா மோஸ்ட்டாக வந்துட்டு உமன்ஸ் காலேஜ் ரெண்டே ரெண்டு தான். அதாவது இங்கே எந்த சரௌண்டிங் ஏரியாவில் ரெண்டே ரெண்டு காலேஜ் இருக்குது. அதில் வந்துட்டு எங்கள் காலேஜ் மட்டும்தான் உமன்ஸ் டே செலிப்ரேட் பண்ணுறோம். அதில் எங்களுக்கு ரொம்ப ப்ரௌடாக இருக்குது.
இந்த டேல வந்து இந்த நூன் ஹாப்பியஸ்ட் நூன்ல வந்து நாங்கள் உமன்ஸ் டே செலிப்ரேட் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கோம். And thirty three percent percent வந்து எங்களுக்கு ரைட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆனால் அது ஆக்சுவலி எங்களுக்கு ஃபுல்லாக கிடை கிடைக்கணும் அப்படின்றதுக்காக, அந்த ரைட்ஸ் எங்களுக்கு தேவை அப்படின்றதுக்காக நாங்கள் கேட்டுக்கிறோம்.
இந்த நிகழ்ச்சியில் பொறியியல் கல்லூரி மாணவிகள் அனைவரும் வன்முறைகளை கண்டு அஞ்சமாட்டோம் என்றும், துணிந்து கற்போம், பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகளை எதிர்ப்போம் என உறுதிமொழியும் ஏற்றுக்கொண்டனர்.